அப்பா இல்லாத பிள்ளைகள் மிக மிக பாவமானவர்கள். அப்பா இல்லாத பிள்ளைகளின் கண்ணீரும் இந்த வானமும் ஒன்று, இரண்டிற்கும் முடிவே இல்லை. அப்பா இல்லாத பிள்ளைகள் அதிகமாக கேட்ட ஒற்றை வார்த்தை, அப்பா இல்லாட்டி இப்படிதான் என்பதே. பெண் பிள்ளைகள் மகாராணியாகவே வாழ்கிறார்கள் அப்பாவிடம் மட்டும். பெண் பிள்ளைகளுக்கும் அப்பா என்றால்தான் மிக மிக அதிகமாக பிடிக்கின்றது. காரணம் என்னவென்றால், பெண் பிள்ளைகளை ஏமாற்றாத, பெண் பிள்ளைகள் நேசித்த முதல் ஆண்மகன் அப்பாதானே. அப்பா இப்போது இல்லை, எப்போதுமே புதிரானவர்தான். தன்னை பற்றி சிறிதும் சிந்திக்காத ஆச்சரியக்காரர். கிழிந்த ஆடைகளை கூட சிரித்துக்கொண்டே அழகாய் அணிந்து கொள்பவர். இங்கு அப்பாக்களின் கண்ணீரை கண்டோர் எப்போதுமே குறைவுதான். ஏனென்றால் அப்பாக்கள் அழத் தெரியாத அபூர்வம். அப்பாக்கள் அழத் தெரியாத அபூர்வம். அப்பாவின் அருமை அப்பாவை இழந்தவர்களுக்குத்தான் அதிகமாக தெரிகின்றது. இருப்பவர்களுக்கோ சுமையாகவோ எதிரியாகவோ தெரிகிறார். இருக்கும் வரைக்கும் வில்லனாக தெரியும் எமக்கு அப்பா இல்லை என்றால் தெய்வமாக.